திருடன் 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 திருடன்
திருடனா?
அழகா சமைச்சிருக்கலாம்.
கொட்டுமா சமைச்சிட்டு போய் சாப்பிட்டு நீ குளிக்க போயாக்க.
அதெல்லாம் எங்கிட்ட இருக்கிறது.
முள்ளு வெட்ட வந்த முத்தம்மாளுக்கும் விறகு வெட்ட வந்த வேளாண் மயனுக்கும் பொருத்தம்.
தீப்பொறி திருமுகம் எரிமலையா செதர்வண்டா அக்னியா கக்குவேன்.
தீப்பியா
மொத்தத்துல சொல்ல போனா தீ பிளம்பு.
நான் வேணா பிச்சு தரட்டா?
என்னது வாழைப்பழத்தை பிக்கிறது ஊரை கூட்டி வர்றியா? ஏன் கேரளாவுல போய் ரெண்டு ஆணை கூட்டு வாய? ஆளை பரு பேசாம உன் வேலையை பாரியா. நாங்கெல்லாம் இரும்புல சட்டையை தைச்சு போட்டு திருறோம்.
யோ பச்சை சட்டை, யோ நீ பிக்கிற மாடலேஷன் சரியில்லை. இந்தா கத்தி எடுத்துக்க.
என்னது கத்தியா?
இப்போ நான் தக்காளி எடுத்து கட் பண்ண போறேன்.
இப்போ இப்பதானே சொன்னேன், இப்பதானே சொன்னேன்.
ஏறாம உதயா அவங்க உதயா
ஐயா ஆனது ஆச்சு, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்
உன்னோட வேட்டி எடுக்கிறாரு. நீ
வேட்டி நல்லது கேட்காமப்பா.
ஏய் கறி என்னடா இப்படி வச்சிருக்கா?
நல்லா சுருங்க சுருங்க வதக்கு மாப்பிள.
உப்பு போட்டியா?
போடுமா போடுமா. முதல்ல அரிசி போட்டிருக்கு. டேஸ்டே தெரியாது. நீ சமைக்கிறது என்ன என்ன குழம்பு நீ காரம் ஏற்றினாலும் எது ஏற்றினாலும்.
அதுதான் ரோஸ் அரிசியில வந்து உப்பு இல்லாம சாப்பிடுவியா? ரோஸ் இல்லாம சாப்பிடுவியா?
நான் சொல்றது புரியுது.
நீ உப்பு இல்லாம சாப்பிட்டு வாப்பா. ரோச சாப்பிட முடியாது.
தம்பி உப்பு தான் வந்து டேஸ்ட் கொடுக்குது. உப்பு கம்மியா இருந்தா சாப்பிட முடியாது, அதிகமாக போட்டா சாப்பிட முடியாது.
வதங்கட்டும்ண்ணே.
வதங்கிறதுக்கே போட்டுருக்கு.
உப்பு தான் போடுவாங்க வதங்குறதுக்கு.
இல்ல இல்ல மஞ்சள்
சென்னைக்கு வேலைக்கு போன தமிழ் பண்ண பத்தி அவன் சொல்றது கேளு. அப்படி சொல்லு ராமே. ஏய் எப்படி பண்ணுடா? இதே போட்ட கறி பாப்போம்.
கறி கறி போடு.
பொடிய போட்டுதான் கறி போடணும்.
என்ன
அதைத்தாண்டா சொல்ல வர்றேன். நீ கராத்த மாசம் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டு இருக்காங்க. ஆனா நீ புரட்டா மாசம் இருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான்.
நாலு விதம் இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு மாதிரி இருக்குமே பொடி.
இது எந்த ஏரியா?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது. எதா இருந்தாலும் நியாயமா பேச இல்லையா?
ஏய் அத ஓட அத ஓட.
இல்ல அப்பதான் மிஸ்ஸிங் ஆகி
பொடிய போடாத.
மாப்ள.
பொடிய போடாத.
போகணும் மாப்ள.
நம்ம இதோட போட்டாதான்
கோவிந்தா கோவிந்தா வெங்கட்ரமண கோவிந்தா.
லைட்டா கிண்டிடுவோம். அப்புறம் லைட்டா வந்து வந்த போற அப்படி போட்டுக்கிடுவோம். லைட்டா சூடு இருக்கு.
போட்டாதான் அந்த மசாலா
மல்லி பொடி, இது மல்லி பொடி, மல்லிகை பொடி, மிளகா பொடி, கரம் மசாலா வந்து லாஸ்ட்ல போடு.
போறேன் இது போடுறேன். மல்லிகை
நீ போடு, நீ போடு. அடுத்து போடலாமா? சொன்னா சொன்னா தண்ணிக்கு வர்றாமே.
ஏய் கிண்டட்டுமா போல லைட்டா மட்டும் தொளிச்சு விடு, தண்ணி தொளிச்சு விடு.
கரம் மசாலா ஆசைப்படுறான். லைட்டா லைட்டா
பண்டாட்டி ஆட்டி விடுறா ரெண்டு ஆட்டு.
அப்படியே
ஆமா, தான் பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். நீங்க குழம்பு கேட்டா குழம்புக்கு தந்தா இன்னும் இன்னும் வெங்காயம் சேர்த்து வாங்கியிருக்கேன். இல்ல மாப்பிள,
அரிசி வாங்கிருக்கல, எப்படி கிரேவி குழம்பு மாதிரி தான்
கேட்டேன்ல, எப்படியா கிரேவி பாத்தீங்க?
சாப்பிடுறாங்க ஊத்தாம.
இந்த வாய் காலைல என்ன பெரிய கடுப்பாய் போடா.
அடுத்த வாரம் என்ன செலவு இருக்கு? ஹாப்பி ஸ்ட்ரீட் ஆட தானே போறோம்.
கடையில சாப்பாடு
பிரியாணி. பிரியாணி வந்தா அவ்வளவுதான்.
அடுத்த வாரம் நீ ஏத்துக்கணே. இந்த வாரம் ராம் வச்சிட்டியா? போனா நான் வச்சிட்டேன்.
என்ன ராம கிரிக்கெட் விளையாட போறேன், பந்து விளையாட போறேன்னு சொல்லிடாத.
ஏய், நேத்து சாயங்காலம் வரைக்கும் நீ பதிலே சொல்ல, நைட்டு கால் பண்ணி போலாம்னு எப்படி
முடிச்சாச்சு? தாயே அங்காள ஈஸ்வரி, உன்னை நம்பித்தாமா.
மூணு நாளா கேட்டாங்க, வரியா வரலையான்னு கேட்டாங்க.
இன்னைக்கு வேணாம்ட்டியா காமாட்சி, என்ன மூஞ்சி முடிக்க முடியாத வாழ்க்கை எடுத்துருந்தேன்.
அடேங்க அப்பா, கிண்டி விடியா
டேய் கரெக்டா
என்ன வேகணும்டா.
உப்பு காரத்துக்கு பாருண்ணே, லைட்டா கையில பிடிச்சி.
சரி வந்து சார் போடு.
கறி வேகல.
சூடா இருக்கணும். கொஞ்சம் லேட் ஆகும் சார். பரவாயில்ல, வெயிட் பண்றோம். எடுத்துட்டு வரதுக்கு இல்ல சார், சூடா இருக்கும், நீங்க சாப்பிட லேட் ஆகும்.
உஃபு உஃபுன்னு ஊதி ஊதி சாப்பிடுவேன் இந்த பூபதி. போய் கொண்டா.
நக்கு
அப்படிங்கிற பாரு, திரும்ப
நக்குன பரம்பரை நக்கி பாக்குறாரு.
பார்த்தா குறிஞ்சிட்டேனே ஒரு உறிஞ்சு.
கரம் மசாலா போட்டாங்களாமா?
அதெல்லாம் போய் கொட்டிட்டேன். இந்த லாஸ்ட்ல போட்டுக்கலாம்.
எதை போடுறான்?
சரி யாராவே
நாளா அப்படி சொல்லல நானு. நீ ஏன் ஒத்துக்கிறான் சொல்லி பெருமை
ஒரே நேரத்துல அப்பா அம்மா
மனசுல இருக்கிறது வந்துச்சியா? இதெல்லாம் தெரியாம ஆள் இல்லாதப்போ போட வராம பையன், அவன் ஒரு ஆளான்னு பையன் நேரடியா வந்துச்சு, அவ்வளவுதான் விஷயம். ராம பத்தி எனக்கு தெரியும். ஒரு டீட்டெயில்
நிறையா நிறைய நிறைய சொல்லிருக்காப்ல. போட்டோ எடுக்க மாட்டியா, இது பண்ண மாட்டியா?
என்ன சொல்லுவாங்க?
நான் ஒண்ணு மட்டும் சொல்ல,
எல்லாரும் காது கேட்கவே இருக்காது.
எல்லாரும்
அதை என்ன சொல்லுவான்னு சொல்லி
காது கேட்காது.
என்ன நீ தான் போட வேணாமே, அவன் டேஸ்ட் போட்டு பேசுறாரு.
என்ன சொல்றியா? நான் சொல்லிக்கிறேன்.
என்ன வார்த்தை சொன்ன நீங்க?
நீ நீ அன்னைக்கு என்ன சொல்லி வச்ச?
அது
தக்காளி அலர்ஜிங்க, வேணா நாடு தக்காளியா சாப்பிடுறது.
என்ன ஹைபிரிட் இப்போ எது நாடு இருக்கு? இப்போ நீ சாப்பிட அந்த சிக்கன் தான் ஹைபிரிட் இருக்கா?
அப்பதான் கண்டது போட முடியும். வீடியோவோட பொண்ணு யார் வீட்டுக்கு கலவாடுறது?
அம்மா நாட்டுக்கோழி முட்டை வாங்க.
நீ என்ன நீங்க?
எனக்கு அந்த அளவுக்கு நாலு டிகிரி அஞ்சு டிகிரி படிக்கல.
பார்த்து நீ போ, பக்கத்து வீட்டுக்கு போகும்போது பெரியார் எங்க படிச்சிருக்கீங்க?
மாப்பிள அப்படியே இறக்கு மாப்பிள.
எங்க
அப்படித்தான் சொன்னீங்க பெரியார் படிக்க
இறங்குனே.
பெரியார் எங்க படிக்க வச்சாரு? எங்க ஐயா தான் படிக்க வச்சாரு.
அது வந்து எம்ஜிஆர் கட்சியை வச்சு போனாப்ல. அதனால அண்ணாவை தூக்கி அண்ணாவை கொண்டு போயிட்டாப்ல. நீ அண்ணாவை கொண்டு வந்து திமுக அப்போ ஒரு திமுக தேவை கருணாநிதிக்கு. அப்ப தூக்கி பெரியார் தூக்கி சொல்லிட்டாப்ல.
அதுக்காக என்னென்ன பண்றாங்க?
முடிச்சுட்டு வருவோம்.
மேல்நாட்டு பாணியில நானும் ஒரு புது குளியல் அறிமுகப்படுத்த போறேன். அதுக்கு பேரு சுதந்திர குளியல். That means freedom பாத். அதுக்கு சோப்பு ஷாம்பு மட்டும் இல்ல,
தண்ணியே தேவையில்லையா?
ஜட்டியே தேவையில்லை.
ஓ நைஸ். அப்ப நீங்க ஷோ எல்லாம் பண்ணுவீங்களா?
ஆமா, நாங்க இங்க ரொம்ப ஃபேமஸ். இந்த தமிழ் பசங்க டீம் கேள்விப்பட்டிருப்பீங்களே.
அப்படி எதுவும் கேள்வி. நாளைக்கு ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்றோம். அதான் அப்பா சப்ளைஸ் எல்லாம் இன்வைட் பண்ண சொல்லி சொன்னாரு. வந்துடுங்க. கண்டிப்பா சாப்பிடாம வந்துடுங்க.
ஏன் நாளைக்கு எல்லாருக்கும் பிளட் டெஸ்ட் பண்ண போறீங்களா?
ஐயோ இல்லைங்க, பிரேக்ஃபாஸ்ட் அங்க.
ஓ ஓ
வந்துடுங்க கண்டிப்பா.
ஷூர் பண்ண வந்திருக்காங்க, நீயே போயிட்டு வந்துரு. பார்த்து ரசத்தையே காஃபின்னு கொடுத்தவங்க.
எதுவா இருந்தா என்ன ப்ரோ, காதலுக்காக செங்கல்ல கூட சேர்வா தொட்டுன்னு சாப்பிடுவேன்.
அதை நீ சாப்பிடு, நான் ஏன் சாப்பிடணும்?
நீயும் சாப்பிடணும், ஏன்னா நீ என் ப்ரோ.
இது என்ன சொல்லுங்க?
தயிர் சாதம்.
உப்புமாங்க.
யோ, என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க, குர்மா. ரொம்ப தப்புங்க. இதெல்லாம் தெரியாம எப்படி ஹோட்டல் நடத்துறதுக்கு வந்தீங்க? ம், எனக்கு ஒண்ணுமே புரியல.
நான் ஹோட்டல் நடத்த வந்தது தப்பு இல்லையா? உன்ன மாதிரி ஆளை உள்ள சேர்த்தான் பாரு, அதான் தப்பு.
ம், ஃபாலோ மீ.
அந்த பச்சை கலர்
வரேன், வரேன்.
சூப்பர் சாப்பாடு.
ஹலோ, இந்த பக்கம் வாங்க கொஞ்சம்.
ஒரு நிமிஷம்.
ஓகே ஓகே.
நாளைக்குமா?
நாளைக்கும் வருவோம்.
கழுதுக்கு தெரியுமா கற்பூர வாசனை. இவ்வளவு கம்மியா சமைக்க வச்சு என் கையெல்லாம் கட்டி போட்டீங்களே.
இப்படி சமைச்சதுக்கு நியாயமா உன் கையை வெட்டி போட்டுருக்கணும். கட்டி போட்டது தப்பு தான்டா.
உன் கையை பட்ட உடனே இங்க பாத்திரமெல்லாம் வெள்ளி பாத்திரமா மின்னுது தல. செருப்பு பிஞ்சிரும். சிங்க மாதிரி இருந்துட்டு எச்சி பாத்திரம் கழுவி வச்சுக்கு குத்தலு.
அப்ப மன்னிப்பு கேட்டு உழைச்சி சம்பாதிக்க வேண்டியதானே?
ஆல்ரெடி போன வாரம் கல்யாணத்துல செல்லு வந்துச்சுடா.
ஏய் சரவணா கொஞ்சம் நானும் சேர்ந்து இதுனா இதனால ஒண்ணும் கிடையாது.
டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.